மாரடைப்பு வராமல் தடுக்கணுமா? இந்த ஐந்து வகை மீன்களை இனிமே அடிக்கடி சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்க என்று சொன்ன நிலை மாறி நல்லதை மட்டுமே சாப்பிடுங்க என்று சொல்லும் அளவுக்கு உணவு பழக்கத்தில் நிறைய மாறுதல்கள் வந்துவிட்டது. மனிதர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை தருவது இதய ஆரோக்கிய கோளாறுகள்தான். உடல் நலத்தில் அதிக அக்கறை காட்டுபவர்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது மிக முக்கியம். அந்த வகையில் கொலஸ்ட்ரால் பிரச்சனையால் இதய பாதிப்பு ஏற்படாமல் தவிர்க்க இதயத்தை பாதுகாக்கும் மீன் வகைகளை உணவாக எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். அதுவும் எண்ணெயில் பொரித்த மீன் உணவுகளை சாப்பிடாமல் குழம்பு மீன்களாக அவற்றை சமைத்து சாப்பிடுவது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் கொலஸ்ட்ராலை குறைத்து இதய ஆரோக்கியத்தை காப்பாற்றும் முக்கியமான மீன்களை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்வது முக்கியம். இந்த வகை மீன்களை சாப்பிடும் போது இதய ஆரோக்கியம் மேம்படும், கொலஸ்ட்ராலும் குறைந்துவிடும். இது போன்ற மீன்களை வாரம் ஒரு முறையாவது சாப்பிடுவது மிகவும் முக்கியம். பொதுவாகவே ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, கோழி இறைச்சி போன்றவற்றில் மீன் இறைச்சி உடல் நலனுக்கு அதிகம் உதவுகிறது. கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து மாரடைப்பை தடுக்க உதவும் ஐந்து வகை மீன்களை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். தற்போதைய காலத்தில் மாரடைப்பு வருபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. இதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் கொலஸ்ட்ரால் முக்கிய காரணமாக இருக்கின்றது. அதனால் அதை தடுக்க கொலஸ்ட்ராலை குறைக்க அதிகமாக உதவும் மீன் சூறை மீன்தான். சூறை மீன் கெட்ட கொலஸ்ட்ராலின் தேக்கத்தை குறைக்க உதவுகின்றது. இதில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இரத்த குழாய்களில் தேங்கியுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் தேக்கத்தை குறைக்க உதவுகிறது. இதன் மூலம் மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைகிறது. அடுத்து காணாங்கெழுத்தி மீன் உலக அளவில் பரவலாக அறியப்படுகின்றது. காணாங்கெழுத்தி மீன் மாரடைப்பு வருவதற்கு பெரும் எதிரியாக உள்ளது. இந்த மீனில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்க உதவுகிறது. அதேபோல் இரையன் மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக உள்ளது. இதனை உட்கொண்டால் இதய நோய்கள் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். மேலும் நமது உடலில் இருக்கும் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை வெகுவாக குறைக்கும். வெங்கனை அல்லது வெங்கனா மீனில் இ பி ஏ மற்றும் டி ஹெச் ஏ எனும் இரண்டு வகையான அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக உள்ளன. இந்த மீனை சாப்பிடுவதன் மூலம் உடலுக்குள் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகின்றது. மேலும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. அடுத்ததாக மத்தி மீன் முக்கியமானது. மத்தி மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, செலினியம் போன்றவை அடங்கியுள்ளது. இதனை சாப்பிட்டால் சர்க்கரையின் அளவு குறையும். மேலும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எனவே இந்த ஐந்து வகை மீன்களை அடிக்கடி சாப்பிடுங்கள். இதய நோய்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள்.